ஒரு வழியாக நம்ம அரவிந்துக்கு மிகப்பெரிய ஆதாரத்தை ரெடி பண்ணிட்டார். என்னடா சொல்கிறீங்க கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டியை வந்துட்டு ஒரு மாஸ்டர் காயினாக யூஸ் பண்ணி அவங்க மூலியமாக ஒரு ஆதாரத்தை அவங்க ரெடி பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிஷாவோட வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர், ஆமாங்க கேஸ் சிலிண்டர் போடுற சிலிண்டர் பாய்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் கெட்டப்பெல்லாம் போட்டுட்டு நேராக போகிறாரு. அங்கே போயிட்டு வெண்பா குட்டி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நீ இந்த வீட்டிலேருந்து வெளியே வரணும்னா முதல்ல இவங்க உன்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஆதாரம் வேணும். நீ என்ன பண்ணுறன்னா நேராக நிஷா கிட்ட போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி நிஷா உன்னை வந்து அடிக்கணும் திட்டணும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணு, அதை நான் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து வெண்பா குட்டி கிட்ட சொல்கிறாங்க. இதை கிட்ட வெண்பா குட்டி ஓகே நீங்கள் சொல்லிட்டீங்களா, நான் சூப்பராக பண்ணுற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி போகிறாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிஷா கிட்ட உனக்கு ஹோம்ஒர்க் எழுதணும்னு சொல்ல, ஏன் உன்னால் எழுத முடியாது சொல்ல, என்னால் எழுத முடியல எழுதி கொடுங்க, அங்கே தான் மல்லியம் எழுதி கொடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்ல நிஷாவும் கோவத்தில் உட்காந்து எழுதிட்டு இருக்காங்க. இந்த டைமில் தாங்க வெண்பா குட்டி மற்ற நோட் புக்கெல்லாம் தூக்கிட்டு வந்து டம்முன்னு ஒரு போடு போட்டோன்னு நிஷா என்னடி உன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே நம்ம வெண்பா குட்டி சொல்கிறாங்க, என்ன பிரச்சனையா? ஆமாம் எனக்கு இவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணல பண்ணுங்க, இது கூட பண்ணி தர மாட்டீங்களா, என்ன அடிக்குங்களா அப்படின்னு கேட்க, இப்படி பேசிட்டே இருந்தால் உனக்கு அடி விழும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி நம்ம நிஷா சொல்ல, இதை கேட்ட உடனே வெண்பா குட்டி எக்ஸ்ட்ரா வீட்டுலாம் போடல, உன் வாயை உடைக்கிற அப்படி இப்படின்னு தேவையில்லாம கத்துறாங்க. இதெல்லாம் நம்ம விஜயை வெளியே கூப்பிட்டு வரணும், வெண்பா குட்டியை விஜய் கிட்ட சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அரவிந்த் போட்ட மாஸ்டர் பிளானுங்க. அதே மாதிரி நடக்குது. நம்ம அரவிந்தும் தூரத்துலேருந்து அழகாக வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ஆமாங்க, வீடியோவில் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஆதாரமே போதுங்க, நம்ம வெண்பா குட்டியை கதிரேசங்கிட்ட பிரித்து மல்லிகிட்ட ஆண்டவர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஆதாரம் போதும். இதுக்கப்புறம் வேறு ஆதாரம் வேண்டும். என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜய் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கொண்டு வர அதுக்கு அடுத்த மாஸ்டர் பிளான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது என்னன்றது அப்புறமா சொல்கிறேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது எதுவுமே தெரியாம நிஷா ஆச்சா மூச்சா காச்சா பூச்சான்னு கத்திட்டு இருக்காங்க. ஆனால் எவ்வளோ நேரங்க இப்படியே கத்திட்டு இருப்பாங்க, பாவம் தொண்டை தனியாக வத்தி போயிருக்கும். ஸோ இப்படி கத்திட்டு ரொம்ப கடுப்பாயிட்டு இருக்காங்க நம்ம நிஷா. இன்னொரு பக்கம் நம்ம அரவிந்தோ நிஷா பண்ணுற எல்லா விஷயத்தையும் வீடியோ ஆதாரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காரு, எல்லா வீடியோவும் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ இனி என்ன நடக்க போகுது, வெண்பா குட்டியை எப்படி நம்ம விஜய் கிட்ட சேர்க்க போறாரு, மல்லிகையும் விஜய் ஒன்று சேர்க்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இப்போ பார்க்க போகிறோம், பேச போகிறோம். ஆமாங்க, இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயங்க, நம்மளோட கதிரேசன் வந்து உள்ளே வராருங்க. வர்றப்போ நம்மளோட அரவிந்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ஐயோ அப்போ அரவிந்த் மாட்டிட்டாரா, கதிரேசன் போட்டுட்டாரான்னு கேட்குறீங்களா? அதுதான் இல்லை, சின்ன கேப்பில் நூல் நுழையாத காற்று நுழையன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளோட அரவிந்த் நைஸாக எஸ் ஆயிடுறாரு. யாருப்பா என்ன பண்ண கேட்க, சிலிண்டர் போட வந்தேன் சார்னு சொல்ல, போட்டாச்சா? ஆ போட்டேன். அப்போ கிளம்பு, என்ன நின்றுட்டு இருக்க, காசு வாங்கிட்டியா? எல்லாம் வாங்கிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்க்கறதுக்காக அங்கேருந்து அரவிந்த் கிளம்பி போயிட்டு இருக்காரு. ஏன்னு பார்த்தா இந்த விஷயத்தை அவருக்கு சொல்லணும், மிகப்பெரிய ஆதாரம் கிடைச்சிருக்கு, இதை வச்சு எப்படியாவது இந்த விஷயத்தை பண்ணிடலாம், அடுத்த விஷயத்துக்கு யோசிக்கலாம். ஸோ என்ன பண்ணுங்க, நீங்கள் கோர்ட்டில் இந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு தேவசேனா சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க விஜய்க்கு நல்ல காலம் பிறந்துச்சு. விஜயை வெளியே கொண்டு வரணுன்றதுக்காக ஒவ்வொரு ஆதாரமாக கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன ஆதாரம் வரப்போகுது, என்ன நடக்க போகுதுன்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஏன் டல்லாக பேசுகிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கோச்சிக்க வேண்டாம்.
இன்றைக்கி வெயிலில் ரொம்ப ஹார்ட் ஒர்க்குங்க, அதான் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் என்னால் வீடியோவில் பேச முடியல. ஆல்ரெடி வீடியோ பேச முடியலன்னா ஒரு வாரமாக உளறிட்டு ஏதோ போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி வேணால் ட்ரை பண்ணலாம்னு நினச்சா இன்றைக்கும் முடியல. ஒமானில் வெயில் ரொம்ப அதிகங்க, சம்மர் வச்சு செய்து முடியல, அதான் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் மன்னிச்சிருங்க. Thank you so much. Tata, see you, bye.